வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கட்சியின் சார்பாக மிக எழுச்சியோடு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற இந்த ஐம்பெரும் விழாவிற்கு தலைமையேற்றிருக்கின்ற வேலூர் மத்திய மாவட்ட காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் சுரேஷ்குமார் அவர்களே, தம்பி எல்லாரும் கொஞ்சம் என்ன பாருங்க, மீட்டிங் முடிஞ்ச வரைக்கும் யாரும் சால்வையெல்லாம் பிறகு போடுங்க, வாங்க வாங்க, பிறகு கடைசி வாங்க, கொஞ்சம் நிப்பாட்டு பாங்க, யாரும் விடுங்க, போங்க போங்க, மீட்டிங் முடிஞ்ச பிறகு வாங்க போங்க. இருப்பார் தலைவர், இருப்பார் தலைவர், இருந்து வாங்கிட்டு போவார். உட்காருங்க, கீழே உட்காருங்க. இந்த அருமையான நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு தமிழகமெங்கும் அமைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய நிர்வாக அமைப்புகளினுடைய நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டை வழங்குகின்ற ஒரு பகுதியாக வேலூர் மத்திய மாவட்டத்திலே அமைக்கப்பட்டிருக்கின்ற நம்முடைய அமைப்புகளின் நிர்வாகிகளுக்கு அடையாள அட்டைகளை வழங்கி நலத்திட்ட உதவிகளை வழங்கி நிறைவுரை ஆற்றுவதற்காக காத்திருக்கின்ற ஆசியாவினுடைய மிகச்சிறந்த நிதியமைச்சர் என்று அங்கீகாரம் பெற்று உலக பொருளாதார வல்லுநர்களால் எப்பொழுதும் உன்னிப்பாக கவனிக்கப்படுகின்ற சிந்தனைகளை, தத்துவங்களை இன்றும் நாள் முழுவதும் தந்து கொண்டிருக்கின்ற காங்கிரஸ் கட்சியினுடைய பெருமையாக மட்டுமல்ல, வேட்டி கட்டிய தமிழனாக டெல்லி மாநகரிலே நம் தமிழினத்திற்கே பெருமை சேர்த்த நம்முடைய அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய மேனாள் நிதி அமைச்சர் தலைவர் ப சிதம்பரம் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய எழுச்சிமிகு தலைவராக தமிழகத்தினுடைய மூலை முடுக்கெல்லாம் இருக்கின்ற காங்கிரஸ் தொண்டர்களை தேடி பிடித்து அவர்களுக்கெல்லாம் அங்கீகாரம் தருகின்ற வகையிலே அவர்களை முறைப்படுத்தி பதிவேற்றி சகல தொழில்நுட்பத்தோடு ஒரு அடையாள அட்டையினை வழங்குகின்ற நிகழ்வினை தமிழகமெங்கும் இரண்டு லட்சம் காங்கிரஸ் நிர்வாகிகளுக்கு வழங்குகின்ற மகத்தான பணியை முன்னெடுத்திருக்கின்ற தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் என் அன்பிற்கும் மரியாதைக்கும் உரிய அன்பு சகோதரர் செல்வ பெருந்தகை அவர்களே, இந்த பகுதியிலே அந்த பெரு நிகழ்வை ஒருங்கிணைத்த பெருங்கோட்ட அமைப்பாளராக பணியாற்றிய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் அன்பிற்குரிய தம்பி குலாம் மொய்தீன் அவர்களே, காங்கிரஸ் கட்சியினுடைய முழு நேர பணியாளராக இருபத்தி நான்கு மணி நேரமும் காங்கிரஸ் பணியை தொய்வின்றி செய்து கொண்டிருக்கக்கூடிய தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய செயலாளர் அன்பிற்குரிய தம்பி செல்வம் அவர்களே, இந்த நிகழ்வை இவ்வளவு சிறப்பாக ஒருங்கிணைப்பதற்கு மாவட்ட காங்கிரஸ் கட்சி தலைவரோடும் இப்பகுதியிலே இருக்கின்ற காங்கிரஸ் நண்பர்களோடும் இணைந்து பணியாற்றி நம்முடைய மரியாதைக்குரிய தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் இங்கே வருவதற்கு ஒரு காரணமாக இருந்து இவ்வளவு பெரிய எழுச்சியான நிகழ்ச்சியினை வெற்றிகரமாக நடத்தி கொடுத்திருக்கின்ற மறைந்து போன என் அருமை நண்பர், என்னோடு இளைஞர் காங்கிரசிலே பணியாற்றிய என் அன்பிற்குரிய சகோதரர், சக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்தவர் அருமைக்குரிய ஜெயமோகன் அவர்களுடைய அன்பிற்குரிய தம்பி விஜய் இளஞ்செழியன் அவர்களே, தமிழக காங்கிரஸ் கட்சியினுடைய துணைத் தலைவர் மரியாதைக்குரிய சொர்ணா சேதுராமன் அவர்களே, அன்பிற்குரிய தம்பி வசந்தராஜ் அவர்களே, அன்பிற்குரிய தம்பி எஸ் டி நெடுஞ்செழியன் அவர்களே, வட்டார காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர் வீராங்கன் அவர்களே, நவீன் பிரபு அவர்களே, விஜயேந்திரன் அவர்களே, எலியாஸ் அவர்களே, கிருஷ்ணவேணி அவர்களே, மாநில மகளிர் காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவி அன்பிற்குரிய சகோதரி ஹசீனா அவர்களே, இந்த இந்த திடல் யாருடைய பெயரிலே ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது என்று சொன்னால், மறைந்த நகர தலைவர் அன்பிற்குரிய விஜயன், நகர்மன்ற உறுப்பினராக இருந்து பணியாற்றிய ஒரு அன்பிற்குரிய காங்கிரஸ் தொண்டர். அந்த காங்கிரஸ் தொண்டரை நினைவு கூறுகின்ற வகையிலே இந்த சிறப்பான விழா ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்ற அந்த திடலுக்கு நம்முடைய மாவட்ட காங்கிரஸ் கட்சி நன்றி உணர்வுடன், அருமையான சிந்தனையுடன் இந்த திடலுக்கு கே விஜயனுடைய திடல் என்று பெயரிட்டிருக்கிறது. அவர்களை நான் மனமாற பாராட்டுகிறேன். என் கண்ணெதிரே என் கண் போகின்ற வரை ஆயிரக்கணக்கிலே திரண்டிருக்கின்ற காங்கிரஸ் நண்பர்களை பார்த்து அறுபது ஆண்டு காலம் காங்கிரஸ் ஆட்சியிலே இல்லை என்று சொன்னால் யாராவது நம்புவார்களா என்றால் யாரும் நம்ப மாட்டார். ஆள்கின்ற கட்சிக்கு கூட ஒரு பிளேட் பிரியாணியும் ஒரு குவார்டரும் கொடுத்தால்தான் ஆண்ட கட்சி, ஆள்கின்ற கட்சி, பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு அப்படித்தான் கூட்டம் வருகிறது. ஆனால் இது கூட்டப்பட்ட கூட்டம் அல்ல, இது தானாக கூடிய கூட்டம்.
அதிலும் அருமை நண்பர் வேலுசாமி அவர்கள் ரொம்ப அற்புதமாக சொன்னார்கள். இந்த குடியாத்த மண்ணுக்கும் பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கைக்கும் இருக்கிற நெருக்கமான உறவு பிணைப்பு, பெருந்தலைவருடைய புகழ் இந்த மண்ணில் இருக்கின்ற நாள் வரை குடியாத்த மண்ணினுடைய புகழும் அந்த தலைவனோடு சேர்ந்தே வாழும் என்பது பெருந்தலைவர் காமராஜருடைய வாழ்க்கையால் இந்த குடியாத்த மண்ணுக்கு கிடைத்த பெருமை. உலகத்திலே, இந்தியாவிலே, ஜனநாயக நாடுகளிலே இதை போன்ற ஒரு தலைவர் இருந்தாரா என்று நம்ப முடியாத அளவிற்கு பொதுநல பார்வையோடு, ஏழைகளின் மீது கரிசனத்தோடு இருபத்தி நான்கு மணி நேரமும் அதிகாரத்தை தந்த மக்களுக்காக எந்த வஞ்சகமும் இல்லாமல் தன் தேக்கு மர தேகத்தை தியாகம் செய்து உழைத்து இந்த தேசத்தினுடைய புகழோடு பெருமையோடு தன்னை ஐக்கியப்படுத்திக் கொண்ட ஒரு மாபெரும் தலைவரை நன்றியோடு நினைத்து பார்க்கின்ற விழா இந்த விழா. நம்முடைய அருமைக்குரிய தமிழக காங்கிரஸ் கட்சி தலைவர் ஜூலை பதினைந்தாம் தேதி காங்கிரஸ் பேரியக்கத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் காமராஜர் அவர்களுடைய பிறந்தநாள் விழாவை நடத்த வேண்டும், எங்கே நடத்தலாம் என்கிற அந்த ஆலோசனை கூட்டம் நடத்திய போது நான் சொன்னேன், அந்த விழாவை குடியாத்தத்தில் இருந்து துவங்கலாம் என்று சொன்னேன். தலைவர் காமராஜர் அவர்கள் முதலமைச்சராக பொறுப்பேற்பதற்கான தேர்தலிலே இந்த மண்ணிலிருந்து போட்டியிட்டு வெற்றி பெற்றுத்தான் தமிழகத்தினுடைய பொற்காலம் துவங்கியது. ஒரு வாரம் கொண்டாடுகிறோம் தமிழகத்தினுடைய ஒப்பற்ற தலைவர் காமராஜருடைய பிறந்தநாள் விழாவை. ஆனால் இன்று இந்த விழாவை இங்கே எதற்காக துவங்குகிறோம் என்று சொன்னால், இன்று நம்முடைய மேனாள் மத்திய அமைச்சர் ப சிதம்பரம் அவர்கள் இதை துவக்கி வைக்க வேண்டும் என்பதற்காக இந்த பனிரெண்டாம் தேதி இங்கே கொண்டாடுகிறோம். பதிமூன்றாம் தேதி கொண்டாடுகிறோம், பதினான்காம் தேதி கொண்டாடுகிறோம், பதினைந்தாம் தேதி சென்னையிலே, வட சென்னையிலே நிறைவாக கொண்டாடுகிறோம். பல்வேறு விழாக்கள் கொண்டாடுகிறோம். ஏன் தலைவர் காமராஜருடைய விழாவை கொண்டாட வேண்டும்? இந்த விழா கொண்டாடுவதால் காமராஜருடைய புகழ் ஓரடி வளர்ந்து விடப் போவதில்லை. இந்த விழா கொண்டாடுவதால் காமராஜருடைய பெருமை இன்னும் ஒரு பக்கம் கூடிவிடப் போவதில்லை. ஆனால் ஒரு மாபெரும் தலைவன், ஊருக்கு உழைத்தவன், உத்தமன், தன்னிடம் இருப்பதையெல்லாம் இந்த தேசத்திற்கு அள்ளி வழங்கியவன், எதையுமே தனக்கென வைத்திராதவன், சாகின்ற போது உடுத்திய வேட்டியும் போட்டிய செருப்பும் கண்ணாடியும் தவிர வேறு எதையுமே வைத்திராத ஒரு மாபெரும் மனிதன் இந்த மண்ணிலே வாழ்ந்தான் என்பதை வளர்கின்ற தலைமுறைக்கு நினைவூட்ட வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த விழாவை கொண்டாடுகிறோம்.
இல்லை இல்லை,
ஏழைகளுக்காகவே வாழ்ந்த தலைவர்.
ஜெயிச்சது இல்லை.
அவர் வாழ்ந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கிறோம். நாம் வாழ்கின்ற காலத்திலே இருக்கின்ற அமைச்சர்கள், பிரதமர், ஒன்றிய அமைச்சர்கள், பல்வேறு மாநிலங்களில் இருக்கின்ற முதலமைச்சர்கள் எப்படியெல்லாம் இருக்கிறார்கள், எப்படியெல்லாம் வாழ்கிறார்கள் என்று பார்த்தோம். முப்பது அமைச்சர்கள், நாற்பது அமைச்சர்கள் ஒவ்வொரு மாநிலத்திலும் இருக்கிறார்கள். சில மாநிலத்தில் அறுபது அமைச்சர்கள் இருக்கிறார்கள். ஆனால் என் அருமை நண்பர்களே, இந்த தமிழகத்தினுடைய பொற்காலத்தை தலைவர் காமராஜர் எழுதிய போது ஒன்பது அமைச்சர்கள் மட்டும்தான். இந்த ஒன்பது அமைச்சர்களை வைத்துத்தான் தமிழகத்திலே எங்கெல்லாம் ஆறுகள் ஓடுகிறதோ அங்கெல்லாம் அணைகள் கட்டினார். தமிழகத்திலே எங்கெல்லாம் கிராமத்திலே மக்கள் இருந்தாரோ அங்கெல்லாம் பள்ளிக்கூடங்கள் கட்டினார். எங்கெல்லாம் விவசாயம் இருந்ததோ அங்கெல்லாம் மின்சாரம் கொடுத்தார். பசித்த வயிறுடன் பிள்ளைகள் பள்ளிக்கூடத்திற்கு வருவதில்லை என்று தெரிந்தவுடனே அந்த பிள்ளைகள் பசியாறுவதற்காக மதிய உணவு என்கிற அந்த திட்டத்தை உலகத்திற்கே அறிமுகப்படுத்திய ஒப்பற்ற தலைவர் காமராஜர். அரசாங்கத்தினுடைய பணம், மக்களுடைய வரி பணம், அதை எப்படி செலவிட வேண்டும் என்பதை கண்ணும் கருத்துமாக இருந்தவர். அரசாங்கத்தினுடைய வரி பணத்தின் மூலம் உண்டாக்கப்படுகின்ற சொத்துக்கள், அரசாங்கம் உண்டாக்குகின்ற பொதுத்துறை நிறுவனங்கள், அரசாங்கம் நிர்வகிக்கின்ற மற்ற நிறுவனங்கள் யாருக்கு பயன்பட வேண்டும் என்பதிலே மிக உறுதியாக இருந்த முதலமைச்சர் நம்முடைய பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். இன்றைக்கு பார்க்கிறோம். நேற்று காலையிலே பத்திரிகையிலே ஒரு செய்தி நண்பர்களே, நம்முடைய நிதியமைச்சர், முன்னாள் நிதியமைச்சர்கள் பேச வேண்டும். அதற்கிடையிலே நீண்ட நேரம் பேசுவதற்கு நான் ஆசைப்படவில்லை. தமிழக காங்கிரஸ் கட்சியுடைய தலைவர் பேச வேண்டும். இந்தியாவினுடைய மிகப்பெரிய கோடீஸ்வரர் ஒருவர் நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் பெற்றிருக்கிறார். எவ்வளவு? நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாய். நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி ரூபாயை இந்த இந்திய அரசு, மோடி அரசு, மோடியின் கீழே பணியாற்றுகின்ற நிதி அமைச்சகம் எப்படி அந்த கணக்கை தீர்க்கிறது என்று சொன்னால், அமைச்சரவை தீர்மானம் போடுகிறது. நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடிக்கு நானூத்தி முப்பது கோடி ரூபாய் கட்டினால் போதும், கடன் தீர்ந்தது என்று அமைச்சரவை தீர்மானம் போடுகிறது. ரிலையன்ஸ் முதலாளி அனில் அம்பானி மோடி அரசு பதவியேற்ற பிறகு இரண்டாயிரத்தி பதினாறிலே பல்வேறு பொதுத்துறை நிறுவனங்களில் இருந்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடி கடன் வாங்குகிறார்.
இரண்டாயிரத்தி பதினாறிலிருந்து அது மிகப்பெரிய மோசடி, திட்டமிடப்பட்ட கொள்ளை, வேண்டுமென்றே சதி செய்து பொது வங்கி பொதுத்துறை வங்கிகளிடம் இருக்கின்ற பணத்தை எல்லாம் களவாட வேண்டும் என்கிற நோக்கத்தோடே செயல்படுத்தப்பட்ட திட்டம் என்பதை இந்த அரசாங்கம் ஒத்துக்கொண்டு அதை மோசடி என்று அறிவித்திருக்கிறது. எத்தனை ஆண்டுகளுக்கு பிறகு? ஒன்பது ஆண்டுகளுக்கு பிறகு. ஐயாயிரம் ரூபாய் கடன் வாங்கி ஒரு வங்கியிலே கட்டவில்லை என்று சொன்னால் அந்த வங்கி கடனை கட்ட முடியாத விவசாயி தற்கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த வங்கி அதிகாரிகள் நெருக்கடி கொடுக்கிறார்கள். நம்முடைய நிதியமைச்சர் நிதியமைச்சராக இருக்கின்ற போது மாணவர்களுக்கு கல்வி கடன் கொடுத்தார். தமிழ்நாட்டிலே, இந்தியாவிலே மிக அதிகமாக கல்வி கடன் எங்கே வழங்கப்பட்டது என்று சொன்னால் அவருடைய காலத்திலே தமிழ்நாட்டில் தான் கல்வி கடன் வழங்கப்பட்டது. வாங்கிய கல்வி கடனை திரும்ப கட்டுவதற்கான வழிவகை இல்லாத குடும்பங்கள், வேலை வாய்ப்பு பெற முடியாதவர்கள், அவர்களுக்கு கல்வி கடனை தள்ளுபடி செய்ய வேண்டும் சொல்லவில்லை, வட்டியை தள்ளுபடி செய்யுங்கள் என்று கேட்கிறோம். நம்முடைய தேர்தல் அறிக்கையிலே சொன்னோம், அந்த கடனுக்கு வட்டியை தள்ளுபடி செய்யுங்கள், விவசாயிகளுக்கான கடன்களை தள்ளுபடி செய்யுங்கள். ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு நம்முடைய நிதியமைச்சர் இருக்கின்ற போது அந்த கடன்களை தள்ளுபடி செய்தது. மகாத்மா காந்தி தேசிய ஊரக வேலை வாய்ப்பு திட்டம் என்று சொல்லி கிராமங்களிலே இருக்கின்ற பெண்களுக்கு, ஆண்களுக்கு யாருக்கெல்லாம் வேலை வேண்டுமோ அவர்கள் எல்லோருக்கும் வேலை கொடுக்கக்கூடிய திட்டத்தை அன்னை சோனியா காந்தியினுடைய வழிகாட்டுதலிலே மன்மோகன் சிங்குடைய அரசாங்கம் செய்தது. பட்டியலின மாணவர்கள், பழங்குடி மாணவர்கள் வெளிநாடுகளிலே சென்று படிப்பதற்கு, வெளிநாடுகளிலே சென்று ஆராய்ச்சிகள் செய்வதற்கு சிறப்பான திட்டம் தீட்டி அதற்காக நிதி உதவி செய்தது மன்மோகன் சிங் தலைமையில் இருந்த ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு. கல்விக்கு உரிமை கொடுத்தோம், உணவுக்கு உரிமை கொடுத்தோம், தகவல் அறிவதற்கு உரிமை கொடுத்தோம். இன்று காமராஜரை நினைத்து மனச்சாட்சியில் கை வைத்துக் கொண்டு பார்ப்போம். நாற்பத்தி ஒன்பதாயிரம் கோடியை தள்ளுபடி செய்கின்ற, அனில் அம்பானிக்கு தள்ளுபடி செய்கின்ற மோடியினுடைய அரசு கல்வி கடனையும், ஏழையினுடைய கல்வி கடனையும், விவசாயிகளுடைய கடனையும், நெசவாளிகளுடைய கடன்களையும் தள்ளுபடி செய்ய மறுக்கின்ற இந்த மோடி அரசை அகற்றுவோம் என்கிற சூளுரைப்பதுதான் பெருந்தலைவர் காமராஜர் அளந்த நாட்களிலே நாம் எடுக்க வேண்டிய உறுதிமொழி. இந்த எட்டு நாட்கள் பிரதமர் இந்தியாவிலே இல்லை.
அவர் எந்த நாட்டுக்கு போயிருக்காருன்னு பேர் கூட தெரியாது. நூத்தி நாற்பது கோடி மக்கள் உள்ள பெரிய ஜனநாயகம். இந்த நாட்டினுடைய பிரதமர் தேசத்திலே ஒரு பயங்கரவாத தாக்குதல் முடிந்து அந்த குற்றவாளிகளே யார் என்று இன்னும் தெரியவில்லை. இருநூறு கிலோமீட்டர் தூரம் உள்ளே வந்து நம்முடைய நாட்டிற்குள்ளே வந்து நம்முடைய சகோதரிகளுக்கு முன்னால் அவர்கள் கணவனை தகப்பனை உயிரோடு வெட்டி கொலை செய்து சுட்டுக் கொன்ற அந்த பயங்கரவாதிகள் யார் என்று இதுவரை மோடியும் அமித்ஷாவும் கண்டுபிடிக்கவில்லை. ஆனால் உலகம் முழுவதும் சுத்துகிறார். இந்தியாவிலே மணிப்பூர் போன்ற மாநிலங்கள் பற்றி எரிகிறது. தேசம் முழுவதும் வெறுப்பு விதைகளை விதைத்து வைத்திருக்கிறார்கள். எங்கே பார்த்தாலும் வன்முறை, எங்கே பார்த்தாலும் கொலை. ஒரு ஐந்து நாட்களுக்கு முன்னால் உத்தரப்பிரதேசத்திலே உன்னி சிங் யாதவ் என்கிற ஒரு கீதா உபதேசகர், யாதவ சமூகத்தை சார்ந்தவர், கீதையை நன்றாக படித்தவர், கீதை உபதேசம் செய்கிறார். ஆனால் கீதை உபதேசம் செய்கின்றவர் பிராமணர் இல்லை என்பதற்காக அவரை அந்த மேடையிலே வைத்து அடித்து சித்திரவதை செய்து அனுப்புகிறார்கள். வெறுப்பு அரசியல். மகாராஷ்டிராவிலே மராத்தி மொழி தெரியவில்லை என்று சொல்லி வெளியே இழுத்து போட்டு அடிக்கிறார்கள். இங்கெல்லாம் தான் பார்த்துத்தான் நம்முடைய தலைவர் ராகுல் காந்தி சொல்லுகிறார், இந்த வெறுப்பு அரசியல் வேண்டாம், எல்லோரையும் நேசிக்கின்ற அன்பு அரசியல் வேண்டும் என்று சொல்லுகிறார். எல்லோரையும் உள்ளடக்கிய அரசியல் வேண்டும் என்று சொல்லுகிறார். என் அருமை நண்பர்களே, அதற்கான மேடைதான் இந்த மேடை. இந்த மேடையிலே நீங்கள் எல்லா சாதியையும் பார்க்கலாம், எல்லா மதங்களையும் பார்க்கலாம், எல்லா இனத்தவர்களையும் பார்க்கலாம். எல்லோரும் ஒன்று சேர்ந்து தேசம் என்னும் தேரை இழுக்கின்ற அந்த அற்புதமான வாகனமாக காங்கிரஸ் மட்டும்தான் இருக்க முடியும். காங்கிரசால் மட்டும்தான் அது முடியும். அதனுடைய தலைவர் ராகுல் காந்தியால் மட்டும்தான் முடியும். எனவே இந்த அருமையான நிகழ்வை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்து ஒரு எழுச்சியோடு இந்த மாவட்டத்திலே இந்த பணியை துவக்கியிருக்கின்ற நீங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு கட்டியம் கூறுகின்ற வகையிலே மிக எழுச்சியோடு இந்த பயணத்தை துவங்கி இருக்கிறீர்கள். நிச்சயமாக காங்கிரஸ் வென்றே தீரும். நம் தலைவர் ராகுல் காந்தி அவர்கள் பிரதமராக அமர்ந்தே தீருவார். நிச்சயமாக இந்த அறத்திற்கு எதிரான அரசு வீழும், அறம் வெல்லும். நன்றி, வணக்கம், ஜெய்.